இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு இறைவனுக்கு நெருக்கமான ஒருவராக இருந்தாலும் சரி, அவர் கூட தவறு செய்யக்கூடிய ஒரு நிலையில்தான் இருப்பார் என்பது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அகீதா. ஒரு ஒவ்வொருவரும் இஹ்லாசுக்கேற்ப, தனது இறையச்சத்திற்கு ஏற்ப, இறைவனது நெருக்கத்துக்கு ஏற்ப பாவத்திலே குறைந்தவர்களாக இருப்பார்கள். அது எந்த அளவுக்கு குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு பாவமும் அவர்களிடத்திலே அதிகமாக என்ன செய்யும், இருக்கும். ஆனால் பாவமே இல்லாத மனிதர் என்று இந்த உலகத்திலே யாருமே என்ன இல்லை. அல்லாஹு தாலா அதாவது சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குதுஸிலே சொல்லி காட்டினார்கள், யா இபாதி இன்னக்கும் துக்திஊன ஃபில் லைலி வன் நஹார், எனது அடியார்களே நீங்கள் இரவு பகலாக பாவம் செய்கிறீர்கள். இது பாவிகளுக்கு ஆதரவாகவோ பாவிகளை தூண்டுகின்ற பாவங்களை தூண்டுகின்ற வசனம் அல்ல, மனித இயல்பு அதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் பாவங்களை குறைத்து பாவங்களே இல்லை என்று சொல்கின்ற அளவில் சாதாரண பாவங்களோடு வாழுகின்ற மக்களும் என்ன செய்கிறாங்க, இருக்கிறார்கள். ஆனால் பாவமே இல்லை என்று சொல்கின்ற லெவல் யாருமே என்ன இல்லை. எனவே பாவங்களை இயன்ற அளவுக்கு ஒரு அடியான் குறைத்து கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு கடமையோ அந்த அளவுக்கு பாவம் என்பது மனிதர் செய்யக்கூடிய ஒன்றுதான் என்ற அகீதா இடத்துல இருக்க வேண்டும். அது மாறுகிற நேரத்தில் பாவம் இல்லாதவர், பாவம் செய்யாதவர், அப்பழுக்கற்றவர், தூய்மையானவர் என்று யாரையாவது நம்புகிற நேரத்தில் அடுத்த ஸ்டெப் என்ன வரும்டா, அவரை கடவுளாக்குற இடம் தான் என்ன செய்யும் வரும். பாவமே செய்யாதவர், பாவத்தை விட்டு அப்பாற்பட்டவர்னா அவர் மிச்ச தூய்மையானவர் அர்த்தம். அடுத்த ஸ்டெப் என்ன செய்வோம், நம்ம அவரை என்ன செய்வோம், தூக்கிடுவோம் இடத்துக்கு. அவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிற இடத்துல என்ன செய்யும், நம்ம போய் நிற்க வேண்டிய ஒரு நிலைக்கு வருவதை இந்த இடத்துல தான். அதனால பாவம் என்பது இயல்பிலேயே மனிதன் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த பாவங்களை பொறுத்த வரைக்கும் இயன்ற அவரவருடைய இஹ்லாசுக்கும் தக்வாவுக்கும் ஏற்ப அவரவர்கள் தூரமாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.